கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே ஆரோனின் குடும்பத்தை குறித்து தியானித்தோம். ஆரோனுடைய மனைவியை குறித்து ஒரே ஒரு வசனத்தில் மட்டும்தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஊழியக்காரனுடைய மனைவி என்ற சிறப்பு பெற்றார்கள் என்று சொல்லி கடந்த பதிவில் பார்த்தோம். இன்றைக்கு நூனியின் குமாரனாகிய யோசுவாவை குறித்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, யோசுவாவுடைய முகவரியும் யோசுவா மோசோடு இருந்த சில சம்பவங்களையும், பிறகு கர்த்தர் யோசுவாவை பலப்படுத்துகிற காரியம், இந்த மூன்று காரியங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். யோசுவா என்றால் யெகோவா தேவனின் ரட்சிப்பு அல்லது இரட்சகர் என்று பொருளாக இருக்கிறது. யோசுவா எகிப்து தேசத்தில் பிறந்தார். இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எப்பிராயீம் கோத்திரத்தில் நூனியின் குமாரன் ஓசையா. தேவ பிள்ளைகளே, பெற்றோர் இவருக்கு வைத்த பெயர் ஓசையா என்று வைத்தாங்க. யோசுவா என்று பெயர் வைத்தது மோசே என்று. அதே எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் நூனியின் குமாரனாகிய ஓசையாவுக்கு யோசுவா என்று மோசே பெயர் வைத்தான் என்று நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோசுவா என்ற பெயரை மோசே வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேல் சரித்திரத்தை சொல்லுகிற புஸ்தகம் 12 புஸ்தகம். யோசுவா முதல் எஸ்தர் வரைக்கும் 12 புத்தகத்திலையும் இஸ்ரவேலுடைய வரலாற்றை குறித்து சொல்லும். இதில் மொத புத்தக வரிசையில யோசுவா புத்தகம் இடம் பெறுகிறத பார்க்கிறோம். யோசுவா புத்தகம் முதல் எஸ்தர் வரைக்கும் 1000 ஆண்டுகள் இஸ்ரவேலுடைய சரித்திரம், அதாவது இஸ்ரவேல் வரலாற்றை குறித்து சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக யோசுவாவுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை குறித்து பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, மொத காரியம் யோசுவாவுடைய முகவுரையும், இரண்டாவது மோசேவோடு யோசுவா இருந்த அனுபவத்தையும், மூன்றாவதாக தேவன் யோசுவாவை தெரிந்து கொள்ளுகிற காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். மோசேவுக்கு பிறகு யோசுவாவை தேவன் தெரிந்து கொண்டார். இதனால யோசுவாவுக்கு பயம். காரணம் தேவ பிள்ளைகளே, மோசையே இஸ்ரவேல் ஜனங்க மதிக்கல என்ற பயமும், கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை எப்படி நிறைவேற்ற முடியும் என்ற தயக்கம் யோசுவாவுக்குள்ள இருந்ததுனால, ஆகவே கர்த்தர் 3 இடங்களிலே யோசுவாவை திடப்படுத்துகிறார்.
யோசுவா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனமும், 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனமும், 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலையும் யோசுவாவை கர்த்தர் நம்மை திடப்படுத்துகிறார். தேவ பிள்ளைகளை, இதை குறித்து இந்த மூன்று காரியங்களை குறித்து நம்ம பிறகு பார்க்க போகிறோம். எரிகோவை வேவு பார்க்க யோசுவா அனுப்புகிறார். இதுல ஒன்று எடுக்கக்கூடாது என்றார். காரணம் தேவ பிள்ளைகளை, அது கர்த்தருடைய கணக்குல சேரும் என்று பொருளாக இருக்கிறது. ஆனா ஆகான் என்பவன் கர்த்தருடைய கணக்குல இருப்பதனவனா அவன் எடுத்து வைத்தான். ஆகவே ஆகான் என்ன பண்ணா, அதாவது ஆகான் குடும்பம் கொல்லப்படுகிறது என்ன பண்ண இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எரிகோ பட்டணத்துக்கு பிற்பாடு ஆயி பட்டணத்தை வேவு பார்க்க அனுப்புகிறார். வந்தவர்கள் 2000 பேர் 3000 பேர் இருந்தா போதும், நம்ம ஆயி பட்டணத்தை அதாவது மேற்கொள்ள முடியும், யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியும் என்று சொன்ன உடனே யோசுவா மாம்சத்துல முடிவெடுத்து 300 பேர் மட்டும் இருந்தா போதும் என்று தெரிந்து கொண்டு போகிறார். ஆயி பட்டணத்துல என்னன்னா தோற்கடிக்கப்படுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு இந்த தோல்வி எதற்காக என்று யோசுவா கதறுகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோசுவா ஊழியத்துல காணப்பட்ட மிகப்பெரிய தோல்வி மாம்சத்துல முடிவெடுத்து ஆயி பட்டணத்திடத்துல என்ன பண்ணா அவர் தோற்று போனார். தேவ பிள்ளைகளே, ஏற்கனவே சொன்னேன், 3 இடங்களிலே திடப்படுத்தினார் என்று சொல்லி முதலாம் அதிகாரம் யோசுவா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனமும் 7ஆம் வசனமும் 9ஆம் வசனத்துல யோசுவாவை திடப்படுத்துகிறார். இரண்டாவது காரியம், மோசேவுடன் இருந்த யோசுவாவின் சில சம்பவங்களை குறித்து பார்க்க போகிறோம். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோசுவா ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுகிறது போல கர்த்தர் மோசேவோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவருடைய பணிவிடக்காரனாகிய வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்க எங்கெல்லாம் பாளையம் இறங்குகிறார்களோ அங்கெல்லாம் முதலாவது ஆசாரிப்பு கூடாரத்தை போட்டு பிற்பாடு பலி செலுத்தி மற்றவர்கள் கூடாரம் அமைத்து அங்கே தங்கியிருப்பாங்க. எப்போ மேகம் எழும்புகிறதோ அப்போது அந்த இடத்தை விட்டு அவங்க புறப்பட்டு போவாங்க. தேவ பிள்ளைகளே, மோசே அந்த ஆசாரிப்பு கூடாரத்துல போன உடனே கர்த்தர் அவரிடத்துல முகமுகமாய் பேசுவார். பின்பு பாளையத்துக்கு புறப்பட்டு போய் ஜனங்களை விசாரித்து நியாயம் தீர்க்கிற வேலையில அவர் காணப்பட்டார். ஆனா நூனின் குமாரனாகிய யோசுவா ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வாலிப வயதுல கர்த்தருக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய உறவை அவர் வைத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் சபைக்கு போனாலும் வேதத்தை வாசித்தாலும் நமக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவு அது நல்ல ஐக்கியமாய் காணப்பட்டாதான் பின்னாட்களில் நம்முடைய ஊழியத்திற்கும் குடும்பத்திற்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். இது யோசுவாவுக்குள்ள என்ன காணப்பட்டது. இரண்டாவதாக மோசேயோட இருந்தபோது இரண்டாவது முக்கியமான சம்பவம் தேவ பிள்ளைகளே, எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்துல கானானை வேவு பார்க்கும்படியாய் 12 கோத்திர பிரபுக்களை மோசே அனுப்புகிறார். இதுல யோசுவாவும் புறப்பட்டு போய் வந்து கானான் தேசத்தை குறித்ததானே நல்ல செய்தி அவர் என்ன பண்ணா அறிவித்தார். மற்ற கோத்திர பிரபுக்கள் 10 பேரும் துர்ச்செய்தி அறிவித்தாங்க. ஆனா யோசுவாவும் காலேப்பு மாத்திரம் சொல்றாங்க, கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருப்பாரனா அந்த கானான் தேசத்தை நமக்கு தருவார் என்று கர்த்தரை சார்ந்து அவங்க கானானை பார்த்தவர்களாக இருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, மற்ற கோத்திர பிரபுக்கள் எல்லாம் அவங்க நூனி, அதாவது ஏனாக்கியரை பார்த்த உடனே பயந்தாங்க. காரணம், அவங்க நல்ல உயரமானவங்க, கழுத்து மாத்திரம் முக்காடி நீளம் இருக்கும். இதனால அவங்க பார்த்து 10 கோத்திர பிரபுக்களும் பார்த்து அவங்களுக்கு முன்பதாக நம்ம வெட்டிக்கிளிகளை போல இருக்கிறோம், அவங்க நம்மளை நசுக்கிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா யோசுவாவும் காலேப்பு மாத்திரம் கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருப்பார், ஆனா அந்த தேசத்தை நமக்கு தருவார் என்று சொன்னாங்க. காரணம், இவங்க கர்த்தரை சார்ந்து பார்த்ததுனால ஏனாக்கியரா இருக்கட்டும் மற்ற எதிராளியா இருக்கட்டும் நமக்கு முன்பதாக எப்படி காணப்படுவாங்கன்னா அவங்க சிறியவர்களாக தான் காணப்படுவாங்க. இதை தான் ஆண்டவர் ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சொல்றார், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக சம பூமியாவாய். அதாவது யாரை குறித்து சொல்றாருன்னா முதலாம் அர்த்தசஷ்டா, அதாவது பாபிலோன் ராஜாவை பார்த்து சொல்றாரு, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக நீ தரமட்டமாவாய், பணிந்து போவாய் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, யோசுவாவும் காலேப்பும் கர்த்தரை சார்ந்து பார்த்ததுனால ஏனாக்கியர் இவங்களுக்கு முன்பதாக ஒன்றும் இல்லாதவர்களாக காணப்பட்டாங்க. இரண்டாவது முத காரியம், கர்த்தருடைய சமூகத்தை விட்டு பிரியாது இருந்தாரு. இரண்டாவது, கர்த்தரை சார்ந்து பார்க்கிறவராக காணப்பட்டாரு. மூன்றாவது, யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 8ல இருந்து 14 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அமலேக்கரோடு என்ன யுத்தம் பண்ணாரு. அந்த நாட்களில தேவ பிள்ளைகளே, மோசே மலையின் மேல கைகளை உயர்த்தி ஜெபிக்க கீழே இவர் யுத்தம் பண்ணி அமலேக்கரன் அவனா முறியடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இப்போ யோசுவாவுக்கு கொடுக்கப்பட்ட பெரிய ஊழியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். 6ஆம் வசனத்தில் பலம் கொண்டு திடமனதா இரு என்று சொல்றார். 7ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, பலம் கொண்டு திடமனதா இரு என்று சொல்லுகிறார். 9ஆம் வசனத்திலும் பலன் கொண்டு திடமனதா இரு, கலங்காது என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தேவ பிள்ளைகளே, அதே போல 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 6ஆம் அதிகாரம் யோசுவா 6ஆம் அதிகாரத்துல எரிகோ என்று சொன்னா உலகம். தேவ பிள்ளைகளே, துதியினால யோசுவா உலகத்தை ஜெயித்தாருங்க. 7ஆம் அதிகாரம் யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரத்துல ஆயி பட்டணம், ஆயி என்று சொன்னா மாம்சம் என்று பொருள். தேவ பிள்ளைகளே, நம்ம உலகத்தை ஜெயிச்சிடலாங்க, ஆனா சொந்த மாம்சத்தை ஜெயிப்பதற்கு ரொம்ப கஷ்டங்க. இதுல நம்ம என்ன பண்ண ஜெயம் எடுக்கிறவங்கள என்ன பண்ண காணப்பட வேண்டும். காலையில ஜெபிக்கும்படியா எழுந்திருப்போம், ஆனா மாம்சம் சொல்லும், இவ்வளவு வேலை செய்தியே, இவ்வளவு நேரம் ஊழியம் செய்தியே, நித்திர பண்ணு, கர்த்தருக்கு தெரியாதா என்று சொல்லி மாம்சமானது நம்மளை என்ன பண்ண ஜெபிக்க விடாத ஆவியோடு போராடுகிறதா இருக்கும். தேவ பிள்ளைகளே, நாம் ஆவிக்கு இடம் கொடுத்து மாம்சத்தை ஜெயிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். மாம்சத்தை ஜெயிப்பது ரொம்ப கடினங்க. இது கர்த்தரை சார்ந்தாதான் மாம்சத்தை ஜெயிக்க முடியும். சில காரியங்களை ஆவியானவர் தவிர்த்து நம்மளை விட்டு விலகினா கூட மாம்சமானது அதை இச்சித்து நம்மனை பார்க்க செய்கிறது. காரணம் தேவ பிள்ளைகளே, மாம்சத்தை ஜெயிக்க முடியலங்க. தேவ பிள்ளைகளே, யோசுவா உலகம் என்கின்ற எரிகோவை ஜெயித்தார். ஆய் என்கின்ற மாம்சத்தின் இடத்துல என்னன்னா அவர் தோற்று போனதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாமும் கூட உலகத்தை ஜெயித்தலாங்க. சொந்த மாம்சத்தை என்ன பண்ணா ஜெயமெடுக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். சொந்த மாம்சம் இச்சிக்கிறதை செய்து மாம்சத்துல தோல்வியை தழுவுகிற பிள்ளைகளா இருக்கிறோம். நாம் மாம்சத்தை ஜெயிக்கணுங்க. யோசுவா 9ஆம் அதிகாரத்துல கிபியோனியர் என்று சொன்னா பிசாசு என்று அர்த்தம். பிசாசு என்ன பண்ணா யோசுவாவை வஞ்சித்தாங்க. எப்படி வஞ்சித்தான் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, யோசுவாவிடத்துல கர்த்தர் சொல்றாரு, நீங்க கானான் போய் சேருகிற வரைக்கும் ஒருவர் இடத்திலையும் ஒரு தேசத்தார் இடத்திலையும் உடன்படிக்கை செய்யக்கூடாது என்று சொன்னார். ஆனா கிபியோனர் பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருந்து வந்தவங்க, இவங்க எரிகோவையும் அடிச்சாங்க, ஆயி பட்டணத்தையும் தோற்கடிச்சாங்க, நம்மையும் தோற்கடிச்சிடுவாங்கன்னு சொல்லி கிபியோனர் பக்கத்துல இருக்கிறவங்க தூரத்துல இருந்து வருகிறது போல வஸ்திரங்கள் பழுதாகவும் தாங்கள் வைத்திருந்த அதாவது அப்பங்கள் எல்லாம் பூசி போனதாகவும் காண்பித்து யோசுவாவிடத்துல சொல்றார், நாங்கள் தூர தேசத்திலிருந்து வருகிறோம் என்று சொன்னோன்னே யோசுவா அவர்களோடு கூட உடன்படிக்கை செய்தார். தேவ பிள்ளைகளே, பிசாசானவன் நம்மளை வஞ்சிக்கவனாக இருக்கிறான். பிசாசுக்கு பல பேர் வேதத்தில் கொடுக்கப்பட்டு இருக்குது. சோதனைக்காரன், வஞ்சிக்கிறவன் என்றெல்லாம் கொடுக்கப்பட்டு இருக்குது. யோசுவாவை பிசாசு என்ன பண்ணா, அதாவது கிபியோனர் மூலியமானவனா வஞ்சிக்கப்பட்டதை பார்க்கிறங்க. தேவ பிள்ளைகளை, உலகத்தை ஜெயிக்கணும், மாம்சத்தை ஜெயிக்கணும், பிசாசை என்ன பண்ண ஜெயிக்கணும். கர்த்தர் இது மூன்றையும் ஆண்டவர் என்ன பண்ணா ஜெயித்தாருங்க. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரத்துல மாம்சத்தை ஜெயித்தார். பசி உண்டாகும் போது அவரை பார்த்து பிசாசு சொல்றான், இந்த கல்லுகளை அப்பங்கள் ஆக்கு என்று சொன்ன உடனே கர்த்தர் சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, அதாவது தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று மாம்சத்தை ஜெயித்ததை பார்க்கிறோம். ஒரு நொடி பொழுத உலகம் முழுவதும் சுற்றி பார்த்து, சுற்றி இயேசுவுக்கு காண்பித்து, என் காலில் தாழ விழுந்து பணிந்து கொள்ளும், இவைகளை உமக்கு தருவேன் என்று சொன்னவனே கர்த்தர் சொன்னாரு, அப்பால போ சாத்தானே என்று அவனை கடிந்து கொள்ளுகிறத என்ன பண்ண பார்க்கிறோம். உலகத்தை ஜெயித்தார். தேவ பிள்ளைகளை, பிசாசு நினைச்சான் இவரு சிலுவைக்கு போயிட்டாரு, மரிச்சிட்டாரு, இனி உயிர்த்து எழுவதில்லை என்று சொல்லி நினைச்சான். ஆனா ஆண்டவரோ மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று பிசாசனவனை ஜெயித்தவராக காணப்பட்டார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளை, நாம் உலகத்தை ஜெயிக்கலாங்க, ஆனா மாம்சத்தை ஜெயிக்கிறது கஷ்டங்க. சொந்த மாம்சத்தை நம்ம ஜெயிச்சாதான் ஊழியத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, ஆவிக்குரிய காரியத்திலும் நாம் வெற்றி பெற முடியும். பிசாசு எந்த விதத்தினாலும் நம்மளை வஞ்சிக்கும்படியா, நமக்குள்ள அதாவது விக்கிரகாரனை கொண்டு வரும்படியா, அதாவது தோல்வியை கொண்டு வரும்படியா, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை கொண்டு வரும்படியா, ஊழியத்தை நிறைவேற்றாதபடி நம்முடைய திசைகளை திருப்பும்படியா பிசாசு நம்மிடத்துல போராடிக்கினே இருப்பான். காரணம் என்னன்னா அவன் வஞ்சிக்குன்னு இருக்கிறான். தேவ பிள்ளைகளை, பிசாசுடைய தந்திரங்கள் நமக்கு தெரிந்தவைகளை இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது போல அவனுடைய காரியங்களை நன்கு அறிந்து அதை கடிந்து அதை விட்டு வெளியே வந்து தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகளாய் நாம் காணப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து அதாவது யோசுவாவை குறித்து பார்த்தோம். மூன்று காரியங்களை பார்த்தோம். ஒன்று, யோசுவாவின் முகவுரை, ரெண்டாவது தேவ பிள்ளைகளை மோசோடு இருந்த அனுபவம், மூன்றாவது கர்த்தர் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை பார்த்தோம். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் கூட இருக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.